அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியாக காத்து வாயன்ட்டிருந்து தப்பிச்சு நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. காத்து வாயனை நாம் போடலான்னு பிளான் பண்ணால் அவன் நம்மளை போட பார்த்துட்டான் ஐயா. ஆ? டேய் கூட்டாளி, எங்கடா இருக்க? அடடே அண்ணே, என்னண்ணே அந்த காத்துவாயனோட கதையை முடிச்சிட்டிங்களா? டேய், ஜஸ்ட்டு மிஸ் ஆயிருந்தா அண்ணனோட கதையே முடிஞ்சிருக்கும்டா. என்னண்ணே சொல்கிறீங்க?
A few moments later.
இவ்வளோ நடந்திருக்கா? அந்த காத்துவாயன் நம்மக்கிட்ட மாட்டி மாட்டி தப்பிச்சுக்கிட்டு இருக்கானே. டேய், இப்போ நான் தப்பிச்சு வந்திருக்கேன். அந்த காத்துவாயன் கூட ஒரு அசிஸ்டண்ட் இருக்கானே, அவன் கிறகம் பிடிச்சவன். அவன் தாண்டா நமக்கு மொத எதிரியே. அப்பண்ணா முதல்ல காத்துவாயனோட அசிஸ்டண்ட்டை தூக்கிடலானே. அறிவு கட்டவனே, தங்கம் வைரம்னு தூக்கிட்டு இவனுங்களை தூக்கிறதா நம்ம வேலை? ஆ? ரெண்டு வாட்டி அந்த காத்துவாயன் தப்பிச்சிருக்கான். மூணாவது வாட்டி கண்டிப்பாக அவனை முடிச்சிடணும். அண்ணே, நாம் கடத்தி வச்சிருக்கிற தங்கத்தை என்ன பண்ணுறது? தங்கத்தை விற்கிறதுக்கு முடிவு பண்ணி பேச்சுவார்த்தையும் முடிச்சிட்டேன். மீட் பண்ணுறதுக்கும் ஒரு இடத்த செலக்ட் பண்ணிட்டேன். வர்றவன் யார் எப்படி வருவாங்கிறத அவங்க ஃபோனில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம், மாறு வேஷத்தில் தான் போயாகணும். அவங்க வந்ததும் ரகசியமான அந்த இடத்துக்கு போய் நம்ம தங்கப்பெட்டியை ஒப்படைச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கே வந்துருண்டா கூட்டாளி. நாம் லேட் பண்ணால் அந்த காத்து வாயன் நம்ம தங்கத்தையும் பிடிச்சாலும் பிடிச்சிருவான்டா. தங்கத்தை கைமாத்துறதுக்குள்ளாட்டியும் அந்த காத்து வாயனை ஏதாவது பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் இப்போ முடியலை. நமக்கு பணம் தான் முக்கியம், புரியுதா? டார்லிங், உயிர் பழைச்சி வந்த நீங்கள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்னைக்கு தான் வெளியில் கிளம்புறீங்க. பார்த்து பத்திரமா திரும்பி வரணும். கவலையே படாத டார்லிங். இன்னைக்கு நான் போகிறது ஒரு புது அசைன்மெண்ட்டு, அதுக்காகத்தான் இந்த வேஷம். அட, எந்த அசைன்மெண்ட்டாக இருந்தாலும் எதுக்கு இந்த வேஷத்தை போட்டுட்டு போட்டுட்டு போகிறீங்க? இந்த வேஷத்துலேயும் ஒரு அர்த்தம் இருக்கு டார்லிங். இந்த வேஷத்தில் என்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
3 hours later.
அப்பாடா, ஒரு வழியாக பாட்டி சொன்ன ரகசியமான இடத்துக்கு வந்து நின்னாச்சு. மண்டையன் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. ஆனாலும் மண்டையனை பிடிக்காம விட மாட்டேன். என்னது, நாம் சொன்ன டயத்துக்கு வந்துட்டோம், இன்னும் அந்த லேடியை காணோம். நமக்கு வர்ற அசைன்மெண்ட்டெல்லாம் சொல்லிக்கிற மாதிரியே இல்லையேயா.
பார்ட்டியோட பொண்டாட்டியை எவனோ ஃபாலோ பண்ணுறானா, அவன் யாருன்னு நாம் கண்டுபிடிச்சி கொடுக்கணும். நாட்டில் பாதி புருஷன்மார்களுக்கு இதே பிரச்சனை. இவன் பொண்டாட்டி பின்னாடி இன்னொருத்தன் சுற்றுறதும், அவன் பொண்டாட்டி பின்னால் வேற ஒருத்தன் சுற்றுறதும். சாச்சா சாச்சா, நாடே கெட்டு குட்டிச்சோராகி போச்சுப்பா. இதில் இந்த சீரியலுங்க வேற என்ன ஏது எப்படிங்கிறத அழகாக கற்றுக் கொடுக்குது. என்ன பண்ணுறது, காலம் கலிகாலம் ஆகிப்போச்சு. தெரியாத வரைக்கும் வண்டி நல்லா தான் போகுது. தெரிஞ்சிட்டா இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மள மாதிரி ஆளுங்களை யூஸ் பண்ணுறாங்க. ஆம்பளைங்க மட்டும் என்ன ஒழுங்கு, அங்கேயும் தான் இந்த மாதிரி நடக்குது. ஆனால் எந்த ஒரு பொண்டாட்டியும் வந்து என் புருஷனை ஒருத்தி ஃபாலோ பண்ணுறா, அவள் யாருன்னு கண்டுபிடின்னு இது வரைக்கும் ஒருத்தி கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே ஐயா. யோக்கியமாக இருந்தால் தானே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு. இந்த புருஷன் ரொம்ப யோக்கியமானவன், அதனால தான் அவன் பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணுறவனை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கான்.
A few moments later.
ஆஹா, அவன் சொன்ன மாதிரியே பார்ட்டி கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டாள் ஐயா. முதல்ல பார்ட்டி கொடுத்த ஃபோட்டோவை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். ஆஹா, அவளே தான். ஃபோட்டோவில் இன்னும் அழகாக இருக்காள் ஐயா. மேக்கப் அதிகமாக போட்டிருப்பா. ஆஹா, நார் உரிச்ச தேங்காய் மாதிரி நச்சுன்னு இருக்காள் ஐயா. இப்படி இருந்தால் ஒருத்தன் என்ன, 1000 பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது? கண்டிப்பாக இவளோட கள்ளக்காதனை வர சொல்லிட்டு தான் இவன் இங்கே வந்திருப்பா. இவளை ஃபாலோ பண்ணால் அவனை கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிடலாம். என்ன அது, நடக்கவும் மாட்டேங்கிறா, நிற்கவும் மாட்டேங்கிறா, அப்படியே ஊந்து ஊந்து போகிறாளே. ஒருவேளை அவனுக்காக வெயிட் பண்ணுறாளோ? இருக்கலாம் இருக்கலாம். இந்த சீக்கிரட்டான இடத்த கண்டுபிடிச்ச புருஷங்காரனுக்கு அவனை கண்டுபிடிக்க தெரியலையே ஐயா. நாம் கண்டுபிடிச்சு கொடுப்போம். ஆஹா, நவ்வூற மாட்டேங்கிறா ஐயா. என்னது செல்ஃபோன் மணி அடிக்குது? ஆஹா, நம்ம டார்லிங் பேசுகிறா. இந்த நேரத்தில் இவகிட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தா பார்ட்டியை கோட்டை விட்டுருவோம். இங்கே பாரு டார்லிங், நான் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கேன். அட, எனக்கு தெரியாமல் அது என்ன முக்கியமான வேலை? நான் ஒரு சீக்ரெட்டான இடத்துல இருக்கிறேன். என்னது சீக்ரெட்டான இடத்துலையா? அட, அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒருத்தனோட பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடி சேர்ப்பால. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.